அதாச்சும் பிரித்தெழுதுக சேர்த்துகள்னு ஒரு டாபிக் இருக்குது இல்லையா? அதில் வந்து புணர்ச்சி விதி அப்படிங்கிறது முக்கியமானது. ஏன் அப்படின்னா அந்த புணர்ச்சி விதியை வச்சு தான் நம்ம வந்து சேர்த்தெழுதுகனாலும் சரி பிரித்தெழுதுகனாலும் சரி நம்மளால் கரெக்டாக என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். சரியா? அதுக்கு தான் நம்ம புணர்ச்சி விதிகள் ஃபஸ்ட்டு படிக்கிறோம். அதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் நம்ம அதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து புணர்ச்சி விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நம்ம படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க, பலா கூட்டல் அருமை அப்படி சொல்லிட்டு கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் பலா வறுமை. மேக்ஸிமம் எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்போம். எப்படி? பலா பலா அப்படிங்கிறது நிலைமொழி. அந்த நிலைமொழியில் ஈற்றில் ஆ இருக்குது. சரியா? ஆ அப்படிங்கக்கூடிய ஒரு உயிரெழுத்து, இல் கூட்டலா ஆ அப்படிங்கக்கூடிய இது இருக்குது. அருமை வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயிரெழுத்து அருமை அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து உடன்படும் மெய் தோன்றி தான் புணரும் அப்படிங்கிறது நமக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கும். இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படிங்கக்கூடிய விதிப்படி என்ன ஆயிருக்கும், இந்த இடத்துல இ ஐ வந்துருந்துச்சு அப்படின்னா எவ்வுமா இருந்திருக்கும். ஆனால் அங்கே ஆ வந்திருக்கு, அதனால வே வந்து பலா வறுமை அப்படிங்கிறது மாறி இருக்கும், சேர்த்தெழுக வந்திருக்கும். இது நமக்கு அந்த ஒரு விதி படிச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக ஸ்ட்ரக் அவுட் ஆகிட்டு அதை நம்ம ஆன்சர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இன்னொன்று நம்ம பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா கங்கௌகம் அப்படிங்கக்கூடியது. கங்கௌகம் பிரித்தெழுதுகவா அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிரித்தெழுதுக கங்கா கூட்டல் ஓகம் அப்படிங்கிறது. இது எந்த விதிப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, இதில் கொடுத்துருக்காங்க இல்லையா, என்னது விருத்தி சந்தி அப்படின்னு ஒரு விதி கொடுத்துருக்காங்க. விருத்தி சந்தின்னு அது ஒரு விதி தான். சரி, அதில் என்ன அப்படின்னு பார்த்தா லாஸ்ட் ஈச்சில் ஆவும், ஓகே, ஈற்றில் ஆவும், அதாச்சும் நிலைமொழியில் நமக்கு வந்து ஆவும் வருமொழியில் ஓவும் அப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்னது ஔ அப்படிங்கக்கூடியதான் நமக்கு தோன்றும். ஓகே, ஔ அப்படிங்கக்கூடியதுபடி தோன்றி புணரும் அப்படிங்கிறது தான். மகா கூட்டல் மகா கூட்டல் ஓஷதி மஹௌஷதி, இது வந்து இதில் கொடுத்துருக்கூடிய எக்ஸாம்பிள். இதுவும் இதுவும் சேம் தான். கங்கா கூட்டல் நோக்கு வந்து ஓகம், இதில் ஆளை முடிஞ்சிருக்கு இல்லையா, இக்கூட்டல் ஆ, ஆளை முடிஞ்சிருக்கா, இங்கே நமக்கு ஓ வந்திருக்கா, அதனால கௌ வந்திருக்கா, வந்திருக்கு. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க இந்த விதி. ஆ ஓ அப்படி எது வந்துருந்துச்சு அப்படின்னா ஔ வந்திருக்கும், அப்படின்னா கௌ சத்தின்னு முடிஞ்சிருக்கும். சரியா? அப்படி அப்படி புணர்ந்திருக்கும். அதே மாதிரி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எந்த விதிப்படி அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? அப்புறம் நம்மளால் ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே கரெக்டாக எக்ஸாக்டாக இதெல்லாம் இந்த விதியெல்லாம் இந்த இதெல்லாம் புணர்ச்சி தான். சரியா? இது எல்லாமே புணர்ச்சி கீழே வரக்கூடிய டாபிக் கீழே வரக்கூடியதான். அப்படின்னா விருத்தி சந்தி நல்லா தெளிவாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் பிரித்தெழுக சேர்த்தெழுதுக ஏன் பிழை இல்லாமல் நம்மளால் எழுத முடியும். சரி, எந்த வித தப்பும் இல்லாமல் நீட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா எழுதலாம். சரியா? நம்ம அதனால தான் இந்த விதியை படிக்கிறோம். அதுக்கு விதியை கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா படிச்சுக்கணும், அதை ரிப்பீட்டடாக நினைவில் வச்சுக்கணும். சரியா? ஒரு ஃபார்முலா நம்ம நினைவில் வைக்கிற மாதிரி விதியையும் நினைவில் வச்சுக்கணும் தமிழில். அப்படின்னா பிரித்தெழுக சேர்த்தெழுக ஓரளவுக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? நார்மலாக என்ன அப்படின்னா புணர்ச்சி அப்படிங்கிறது நாலாக பிரிச்சுக்கலாம். வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம நார்மலாக அதுனா என்ன அப்படின்னும் அதோட எக்ஸாம்பிளை பார்த்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை அப்படின்னா நமக்கு 8 வகை இருக்கும் இல்லையா? 8 வகை இருக்குது, அது நமக்கு தெரியும். 8 அப்படின்னு சொல்லுவோம். ஐ இரண்டாம் நோக்கு வந்து வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. 1க்கும் 8க்கும் எனது உருபு கிடையாது. இது வேற்றுமை உருபு நமக்கு தெரியும். ஐ ஆள்க்கு, ஐ ஆள்க்கு இன் அது கண் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இதுதான் வேற்றுமை புணர்ச்சி. இப்படி இதை வேற்றுமை விதி, இதுக்குள்ளே வந்தக்கூடிய வேற்றுமை விதி, வேற்றுமை தொகை இருந்துச்சு அப்படின்னா அது வேற்றுமை புணர்ச்சி. ஓகேவா? அதுக்கப்புறமா அல்வழி புணர்ச்சி. வேற்றுமை அல்லாத புணர்ச்சி இருக்கும் இல்லையா, அதான் நமக்கு அல்வழி புணர்ச்சி. அதாவது இரு சொற்களுக்கு இடையே எந்த வேற்றுமை உருவும் வராமல் புணர்றது தான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அல்வழி புணர்ச்சி. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல போனோம் அப்படின்னா ஊறு கூட்டல் நோக்கு வந்து காய், ஊறுகாய், வினைத்தொகையில் வரும் இல்லையா அது. அதுக்கப்புறம் நிலா கூட்டல் முகம், நிலா முகம், நிலா போன்ற முகம், ஓமை தொகை. அதில் தான் எந்த விதமான என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேற்றுமை நோக்கு வந்து உருவும் வராமல் புணர்ந்துருக்கக்கூடியது, அதான் அல்வழி புணர்ச்சி. வள்ளி சிரித்தாள், வள்ளி சிரித்தாள், வள்ளி சிரித்தாள், அவ்வளோதான் இல்லையா? அதே மாதிரி வர்றதுதான் அல்வழி புணர்ச்சி. எந்தவித வேற்றுமை உருவும் வராமல் இயல்பாக நோக்கு வந்து இந்த அப்படி அல்வழி புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி புணர்ந்திருக்கு அதெல்லாம், அதாவது வினைத்தொகை, ஓமைத்தொகை அப்படிங்கிற மாதிரி வரக்கூடியதான். இன்னொன்று இயல்பு புணர்ச்சி. அதாவது நிலைமொழியும் வருமொழி, ஓகே, நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது இடையில எந்த ஒரு மாற்றமும் வந்து ஏற்படாமல் அப்படியே புணர்ந்துச்சு அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி. எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஒளி கூட்டல் விளக்கு, ஒளி விளக்கு, பொன் கூட்டல் மாலை, பொன் மாலை, நாய் கூட்டல் வந்தது, நாய் வந்தது, பாஞ்சாலி கூட்டல் சிரித்தால், பாஞ்சாலி சிரித்தாள். இதெல்லாம் என்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு ஒரு புணர்ச்சி உண்டு இல்லையா? நீர் கூட்டல் ஓடை, நீரோடை என நிலைமொழி ஈற்று உடல் மேல் வந்து உயிர், உடல் மேல் வருமொழி முதலில் உள்ள உயிர் ஏறி நோக்கு வந்து ஒன்றுவது இயல்பு புணர்ச்சி. அதாச்சும் இங்கே வந்து என்னது இருக்குது? நமக்கு இர் இருக்குது. இர் அப்படிங்கிறது ஒரு மெய் எழுத்து, ஓ அப்படிங்கிறது உயிரெழுத்து. இது ரெண்டும் என்னது நான் இயல்பாகவே என்ன அப்படின்னா புணரும் இல்லையா? ஓகே, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கக்கூடிய விதிப்படி புணரும். அது நீரோடை அப்படின்னு ஆயிருக்கும். ஓகேவா? ரைட்டா? நடை கூட்டல் அழகு. இதில் என்னது இருக்குது? இங்கே இட் கூட்டல் ஐ. ஓகே, அதானே டையாக இருக்கும். இங்கே ஐ இருக்குது, இங்கே ஆ இருக்குது. இது ரெண்டுமே உயிராக இருக்குது இல்லையா? இந்த உயிராக இருக்குது. இதில் நம்ம அந்த நம்ம கொஸ்டின் பேப்பரில் வந்த பலாவறுமை மாதிரியான அந்த அதே மாதிரி தான். அதாச்சும் இதுலேயும் உயிர் இருக்குது, இதுலேயும் உயிர் இருக்குது. அப்படின்னா ஒரு உடன்படுமை தோன்றி தான் இந்த உயிர் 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 புணராது இல்லையா? அதனால் உடன்படுமை வந்தால் தான் புணரும். இதில் பார்க்கணும், நம்ம இதோட ஈற்றை பார்க்கணும். என்னது இருக்குது? ஐ இருக்குது. இ இ ஐ வழி யவ்வும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாச்சு இந்த இடத்துல இ இ ஐ இது வந்துருந்துச்சுன்னா இ அப்படிங்கக்கூடிய மெய்யெழுத்து தோன்றி தான் புணரும். சரி, அந்த ஈயும் அந்த ஆவும் தான் புணர்ந்து இங்கே நடை அழகு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. சரியா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஈ ஐ வழி எவ்வும், ஏனே உயிர் வழி வவும், இந்த ஏகாரத்தில் இந்த இருமையும், அதாச்சும் ஏ இ யு அப்படிங்கிற ரெண்டுமே தோன்றும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதான் எனது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா மூன்றாக வகைப்படும். தோன்றல், அதாச்சும் ஏதாச்சும் ஒற்று வந்து தோன்றி இருக்கும். ஓகேவா? ஒற்று அப்படின்னா உயிரெழுத்து ஏதாச்சும் தோன்றி இருந்துச்சு அப்படின்னா அது தோன்றல். ஓகே, தோன்றல். திரிதல் அப்படின்னா அதாச்சும் இக்கு இராவோ, அதாவது மெய் வந்து வல்லினம் வந்து மெல்லினமாகவோ மெல்லினம் வந்து வல்லினமாகவோ திரிஞ்சிருக்கும், அது திரிதல். கெடுதல்னா ஏதாச்சும் மேக்ஸிமம் வந்து மகர வீதியில் இம் எல்லாம் கெடும் இல்லையா? ஓகே, அதெல்லாம் என்ன அப்படின்னா கெடுதல் அப்படின்னு மூன்றா என்ன அப்படின்னா விகார புணர்ச்சியில் மூன்று வகைப்படும். அதான் தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல் பார்ப்போம் எக்ஸாம்பிள். பார்த்து கூட்டல் சிரித்தால், பார்த்து சிரித்தாள், பார்த்து சிரித்தாள். இதில் என்னது இச் வந்திருக்கு இல்லையா? இது நமக்கு என்ன சொல்லலாம்? வன் தொடர் வந்து குற்றிய லுகரம் சொல்லலாம் இல்லையா? அதன்படி இச் வந்திருக்கு. இதில் வள்ளி கூட்டல் சாரி வெள்ளி கூட்டல் கிழமை, வெள்ளிக்கிழமை இக்கு வந்திருக்கா அப்படின்னா அதெல்லாம் தோன்றல். தோன்றல் ஒரு மெய் எழுத்து தோன்றி இருக்கு இல்லையா? அதான். படி கூட்டல் கட்டு, படிக்கட்டு. எழுத்து கூட்டல் தோன்றும், எழுத்து தோன்றும்.
பனை கூட்டல் அம் கூட்டல் காய், பனைக்காய். இதிலெல்லாம் என்ன ஆயிருக்கு? நமக்கு சாரியைன்னு ஒன்று தோன்றியிருக்கு. அம் அப்படிங்கக்கூடிய சாரியை தோன்றி நமக்கு வந்து பனை கூட்டல் அம் கூட்டல் காய் பணக்காய் என இடையில் நமக்கு வந்து இடையில் சாரியை தோன்றுவது தோன்றல் விகாரமே. சரி, ஏதாச்சும் ஒன்று தோன்றியிருக்கும், ஒரு மெய்யெழுத்தோ ஒரு சாரியையோ ஏதாச்சும் ஒன்று புதுசாக தோன்றிருந்துச்சு அப்படின்னாலே அது தோன்றல் விகாரம்தான். இங்கே பாருங்க, பதிச்சு பத்து, பதிச்சு பத்து அப்படிங்கிறது 10 கூட்டல் இற்று கூட்டல் 10, இதான் பதிச்சு பத்து. மாதவியின் கூந்தல், மாதவி கூட்டல் இன் கூட்டல் கூந்தல். இதில் இச்சு அப்படிங்கக்கூடிய சாரி, இச்சு அப்படிங்கக்கூடியதும் இதில் இன் அப்படிங்கக்கூடியதும் தோன்றியிருக்கு இல்லையா? அதனால் தோன்றல் புணர்ச்சியில் வரக்கூடியது. பதிற்று பத்து, மாதவியின் கூந்தல். அவன்தான் சொன்னான். ஓகே, அவன்தான் சொன்னான், அவன் கூட்டல் தன் கூட்டல் சொன்னான். புளியங்காய். ஓகே, புளியங்காய். ஓகே, புளி கூட்டல் அம் கூட்டல் காய், புளி அம்காய். இவற்றில் எனது இச்சு, இன், தன், அம் ஆகிய சாரியைகள் தோன்றின. அதனால இது தோன்றல்ல வருது. ஓகேவா? தோன்றல்ல வரக்கூடிய ஒரு விகார புணர்ச்சி. திரிதல். திரிதலுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. மேக்சிமம் இதில் நமக்கு இல் அப்படின்னு வந்திருக்கு. இல் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கசட தபர அப்படிங்கிறது என்னது? வல்லினம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். நமன மெல்லினம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஏறல லவல இடையினம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இதை ஈஸியாக இருக்கும். பல் கூட்டல் பொடி, அதாச்சு இல் இருக்குது. இல் அப்படிங்கிறது நமக்கு என்னது? இல் அப்படிங்கிறது நமக்கு ஏரல லெவலில் வரக்கூடிய ஒரு என்னது இடையினமாக இருக்குது. நமக்கு ஏதாவது இருக்குது கசட தபரில் வரக்கூடிய ர. ஓகே, அதாச்சும் வள்ளினு வந்து ரகரம் வந்திருக்கு. அதாச்சும் இந்த இல் வந்து இந்த இரா என்ன ஆயிருக்கு? புணர்ந்திருக்கு, அதாவது திரிஞ்சிருக்கு. சரியா? புணரும் போது திரிஞ்சு வந்திருக்கு. இப்படி இந்த இல் வந்துச்சு அப்படின்னா இந்த இர் தான் வரும். சரியா? இது வந்து ஃபார்முலா மாதிரி. சரியா? அதை பார்த்து வச்சுக்கணும். பல் கூட்டல் பொடி பற்பொடி. பொன் கூட்டல் காலம். ஓகேவா? ஞ நமன ந வந்தாலும் இல் வந்தாலும் ரே தான், அதாச்சும் இர், அதாச்சும் வரும்போச்சில் எதாவது தெரியும் அப்படின்னா இந்த இல்லும் இந்த இன்னும், எந்த இந்த இல் இந்த இன், இந்த ரெண்டுமே இர்ராட்டு தான் என்ன ஆகும் அப்படின்னா புணரும், திரியும். சரி, புணரும் போச்சில் திரியும். மண் கூட்டல் குடம் மட்குடம், மண் கூட்டல் குடம் மட்குடம் அப்படின்னா என்ன ஆயிடும்? புணரும். இது தெரிஞ்சிருக்கணும். நம்ம கண்டினியூஸாக இது மாதிரி நிறைய விதிகள் நிறைய இது எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிடும். சரியா? இது ஓகேவா? கெடுதல். கெடுதல் பார்ப்போம். மரம் கூட்டல் வேர், இம் அப்படிங்கக்கூடியது நீங்கி இருக்கு, அது கெடுதல் விகாரம். மரம் கூட்டல் வேர் மரவேர். நீலம் கூட்டல் மணி நீலமணி. திட்டம் கூட்டல் நன்மை திட்ட நன்மை. இதில் இருக்கக்கூடிய ஈற்றில் இருக்கக்கூடிய இம் எல்லாமே என்ன ஆயிருக்கு? கெட்டு போயிருக்கு. அதனால இது கெடுதல் நோக்கு வந்து விகாரம். கெடுதல் விகார புணர்ச்சி. ஒரு புணர்ச்சியில் ஒரு விகாரம் மட்டும் வரும் என்பதில்லை, 2-3 விகாரங்களும் வரும். அதாச்சு ஒரு புணர்ச்சி இருந்துச்சு அப்படின்னா தோன்றல் மட்டும்தான் வரும், அதாச்சும் திரிதல் மட்டும்தான் வரும், கெடுதல் மட்டும்தான் வரும் அப்படின்லாம் கிடையாது. எதுனாலும் வரலாம், ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் வரலாம் அப்படிங்கிறது தான் இங்கே. நாய் கூட்டல் கால் நாய்க்கால். ஓகே, நாய் கால், இக் தோன்றிருக்கு, தோன்றல் விகாரம். மரம் கூட்டல் கிளை மரக்கிளை. சரியா? இங்கே என்ன ஆயிருக்கு? இம் கெட்டு இக் வந்து தோன்றிருக்கு, அதாச்சும் கெடுதல் தோன்றல் இரண்டு நோக்கு வந்து விகாரமும் வந்திருக்கு, அதான் சொல்லியிருக்காங்க. பனை கூட்டல் காய், இது ஐகாரம் கெட்டு, அதாச்சு பனை கூட்டல் காயில நை எப்படி ஃபார்ம் ஆயிருக்கும்? இன் கூட்டல் ஐ தான் நை, பனை அப்படிம்போம் இல்லையா? இன் கூட்டல் ஐ தானே பனை. இதில் இருக்கக்கூடிய ஐ வந்து கெட்டுச்சு அப்படின்னா இன் மட்டும் இருக்குமா? அந்த பன் கூட்டல் காய். அதுக்கப்புறமா இதில் அம் அப்படிங்கக்கூடிய சாரியை தோன்றி நமக்கு பனங்காய் நமக்கு வந்து மாறி இருக்கு, இங் அப்படிங்கிறது மாறி இருக்கு. ஓகேவா? பார்த்துக்கோங்க. பன் கூட்டல் அம் கூட்டல் காய், அம் சாரியை தோன்றி பனங்காய் அப்படி சொல்லிட்டு நமக்கு மாறி இருக்கு. இதெல்லாம் நமக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இவ்வளோ ஆனால் இருக்குது. புணர்ச்சி அப்படின்னா 4 வகை இருக்குது, இவ்வளவு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வேற்றுமை, அல்வழி, இயல்பு, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகைப்படுது புணர்ச்சியில் அப்படிங்கிறது நமக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கணும். சரி, இன்னொன்று இருக்குது செய்யுள் விகாரம். நமக்கு செய்யுளில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும். இது என்ன இப்படி வந்திருக்கு, இது என்ன இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஒரு விதிப்படி தான் செய்யுள் விகாரம்னு ஒரு இலக்கணத்தில் ஒரு இதே இருக்குது, அதுபடி தான் நமக்கு வந்து வந்திருக்கு. சரியா? அதை பார்த்துக்கோங்க. செய்யுள் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. வலித்தல், அதாச்சு மெல்லின எழுத்து வரும், சரி வல்லின எழுத்து வரும், அதான் வலித்தல். மெலித்தல் மெல்லின எழுத்து. நீட்டல், அதாச்சு அகரம் அப்படின்னா ஆ அப்படின்னு சொல்லிட்டு நீட்டி ஒலிக்கிறது இல்லையா, நீட்டல். குறுக்கல் குறுக்கல், விரித்தல், தொகுத்தல் என்ற ஆறும் வரும். சரியா? செயல் விகாரத்தில் என்னெல்லாம் வருது? வலித்தல், மெலித்தல், நீட்டல், குறுக்கல், விரித்தல், தொகுத்தல் என்ற ஆறும் முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறை என்ற மூன்றும் ஆக இவ்வொன்பதும் செயல் விகாரங்கள் எனப்படும். ஃபஸ்ட்டு செயல் விகாரம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத கேட்டு வச்சிடலாம். சில டைம் கேட்டுடலாம் இல்லையா, அதனால பார்த்து வச்சுக்கணும் நம்ம.
ஓகேவா? செய்யுள் விகாரம். வலித்தல், மெலித்தல், நீட்டல், குறுக்கல், விரித்தல், தொகுத்தல் என்ற ஆறும் முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறை என்ற மூன்றும் ஆக இவ்வொன்பதும் செய்யுள் விகாரங்கள் எனப்படும். சரியா? தோன்றல், திரிதல், கெடுதல் என்ற மூன்று விகாரங்களும் பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கில் நம்ம சொல்லக்கூடியதான் இந்த தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கக்கூடிய விகாரங்கள். செய்யுள் வழக்கு என்ற இரண்டிற்கும் உரியன ஆகும். அதாவது தோன்றல், திரிதல், கெடுதல் என்ற மூன்று விகாரங்களும் பேச்சு வழக்கு, செயல் வழக்கு அப்படிங்கக்கூடிய ரெண்டிற்கும் உரியது ஆகும். சரியா? பார்க்கலாமா? இங்கு கூறிய வலித்தல் முதலிய ஒன்பதும் செயலில் மட்டுமே நோக்குவது வருவன. அதாச்சு நான் பார்த்தோம் இல்லையா, வலிதல், ஓகே, வலித்தல், மெலிதல், நீட்டல், குறுக்கல், விரித்தல், தொகுத்தல், இது முதல் குடை, முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செயலுக்கு மட்டுமே உரியது. ஆனால் இந்த தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கக்கூடியது செயல் வழக்கில் மட்டும் கிடையாது, பேச்சு வழக்குலையும் உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இரண்டிற்கும் உள்ளன. ஓகேவா? அதாவது பேச்சு வழக்கில் வாரா இதுவே நோக்கு வந்து இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு. பார்ப்போம் அந்த விகாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரியா? இது செய்யுள் விகாரம். வலித்தல் விகாரம், வல்லினம். ஓகே, வல்லினம் அதாவது கசடதபர, மெல்லினம் ஞ நமன. ஓகே, எழுத்து. ஓகேவா? எழுத்து வல்லின எழுத்தாக மாறுவது. அதாவது ஒரு வல்லினம் மெல்லின எழுத்து வல்லின எழுத்தாக மாறுறது தான். அதாவது வலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா வல்லினம். சரியா? வலி அப்படின்னா வல்லினம், மெல்லின எழுத்து வல்லின எழுத்தாக மாறிச்சு அப்படின்னா அதான் என்ன, தான் வலித்தல் நோக்கு வந்து விகாரமா. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இழுக்கல், இழுக்கல், உடை ஊழி, ஊன்றுகோல் அற்றே, ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். இதில் ஊன்று அப்படிங்கிறது என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஊற்று அப்படின்னு இன் அப்படின்னு வரக்கூடிய இடத்துல இர்ரான்னு மாறி இருக்கு. அதாச்சு மெல்லினம் வரக்கூடிய இடத்துல இது வந்து மெல்லினம் இல்லையா, மெல்லினம் வந்து வர ஊன்று அப்படின்னா நமக்கு தெரியும், அது எதா மாறி இருக்கு, ஊற்று அப்படி சொல்லிட்டு சேஞ்ச் ஆயிருக்கு. அப்படின்னா இதுக்குரிய மெல்லினம் எதா மாறி இருக்கு, இந்த இடத்துல வல்லினமாக மாறி இருக்கு இல்லையா, அதான் வலித்தல். இதை செய்யுள், இது ஒரு செய்யுள் இல்லையா, குறளில் செய்யுள், வெண்பா செய்யுளில் இப்படி மாறி இருக்கு, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது இப்படி இப்படி மாறும் அப்படி சொல்லிட்டு இதுதான் வலித்தல் விகாரம்.
இன்னொன்று எக்ஸாம்பிள் பார்க்கலாம். வாய்ந்தது அப்படிங்கிறது வாய்த்தது. இரும்பு, இரும்பு கூட்டல் இரும்பு பாதை, இருப்பு பாதை. இதே மாதிரி உள்ளது என்ன அப்படின்னா சிலப்பதிகாரத்துக்கு நமக்கு குழம்பும். ஓகேவா? அதான் சிலப்பதிகாரம் பாருங்க. சிலம்பதிகாரம், சிலப்பதிகாரம். சரியா? இதுவும் எதுபடி தான், எப்படி எதுபடி தான் வந்து இருக்கு? செயல் விகாரம் படி தான். இது இம். ஓகே, சிலம்பு கூட்டல் அதிகாரம் தான் நம்ம சொல்லி பிரிப்போம். ஆனால் அது எப்படி சிலப்பதிகாரமாச்சு அப்படின்னு நமக்கு டவுட் வரும். எந்த விதிப்படி அப்படின்னா இந்த வலித்தல் விகாரம் இந்த விதிப்படி தான் சிலம்பதிகாரம் சிலம்பதிகாரம் சிலப்பதிகாரமாக மாறி இருக்கு. சரியா? ஈந்த, ஈந்த ஓலை, ஈத்த ஓலை, வாய்ந்தது, வாய்ந்தது, வாய்த்தது, இத்து, இந்து, இத்து, இம், இப், இம், இப், இந்த, இந்த், இத். சரியா? அதை பார்த்துக்கோங்க. என்ன இதெல்லாம் வலித்தல் விகாரம். அடுத்து மெலித்தல் விகாரம் அப்படின்னா மெலி அப்படின்னா மெல்லினம், அதாச்சும் வல்லின எழுத்து மெல்லினமாக மாறி இருந்துச்சு அப்படின்னா இது மெலித்தல் நுகன் விகாரம். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா முந்தி முந்தி விநாயகரே என் புத்தியில் வந்து அமருமையா. ஓகேவா? முந்தி முந்தி விநாயகரே என் புத்தியில் வந்து அமருமையா. இதில் புத்தியில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா புந்தி, சாரி, இந்த இடத்துல புத்தியில் வந்துன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே செய்யுள்ள என்ன ஆயிருக்கும் அப்படின்னா புந்தி. ஓகே, இந்த இத்து வந்து இந்தா மாறி இருக்கும். எழுதும் போது இப்படி சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதாச்சும் ஒரு வல்லினம் வரக்கூடிய இடத்துல மெல்லினம் வந்துருந்துச்சு. ஓகேவா? வல்லினம் வரக்கூடிய இடத்துல மெல்லினமாக மாறி இருந்துச்சு அப்படின்னா அது மெலித்தல் விகாரம் சொல்லி சொல்கிறோம். பார்த்துக்கோங்க. தட்டை, ஓகே, தட்டை இட் நமக்கு என்னது? வல்லினம் இல்லையா? இன்னா நோக்கு வந்து இதாக இருக்குது மெல்லினம். இப்படி மாறி இருக்குதா மெலிதல், மெலித்தல், மெலித்தல் விகாரம். சரியா? மெலித்தல் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான். அதுக்கப்புறம் நீட்டல் விகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா குறில் எழுத்து நெல் எழுத்தா நோக்கு வந்து நீண்டு ஒலிக்கு அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதான் நீட்டல் விகாரம். மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. அதாச்சும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. அதாவது நிழலே அப்படி சொல்லிட்டு வரும். இந்த இடத்துல நீ லலை அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க இல்லையா? நீன்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா? இதான் நீட்டல் விகாரம். நிழல்னு வரக்கூடிய இடத்துல நீன்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகிருக்கு. அதான் நீட்டல் நுகந்து விகாரம். இது செயலுக்கே உரியதான். குறியில வந்து நெடிலாக மாற்றுறது இதெல்லாம் இருக்குது. இது நீட்டல் விகாரம். இது செயல் வழக்கில் காணப்படுது.
ஓகேவா? மக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் செய்யுளில் நம்ம மாக்கள் தான் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் இருக்கும். மக்கள் அப்படிங்கிறது மாக்கள் தான் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா நீட்டல் விகாரத்தை சேர்ந்தது. நடத்தினான், நடாத்தினான், பொழுது, போழ்து, இப்படி தான் என்ன அப்படின்னு பார்த்தா செய்யுளில் நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த விகாரம் செயல் விகாரம் சொல்லப்படுது, நீட்டல் விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரியா? அதனால் குறுக்கல் விகாரம் அப்படின்னா நெடில் எழுத்து குறில் எழுத்தாக குறுகி ஒலிக்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குறுக்கல் விகாரம். புவி நோக்கு வந்து பாவை. பரம்கட போரில் வந்தோரை எல்லாம் அவிப்பான். இதில் பாரம் என வர வேண்டியது பரம் என வந்தது. பா அப்படிங்கிறது ப என நெடில் குறிலாக மாறியதால் நெடில் எழுத்து பாரம் அப்படிங்கக்கூடியது பரம் சொல்லிட்டு ஆயிருக்கு. ஓகேவா? நெடில் அப்படிங்கிறது குறிலா நோக்கு வந்து மாறி இருக்கனால இது குறுக்கல் நோக்கு வந்து குறுக்கல் விகாரம். சரியா? தீயேன் அப்படிங்கிறது தியேன், தீயேன், தியேன். பாதம், பதம். சரியா? இதுதான் குறுக்கல் விகாரம். விரித்தல் விகாரம். ஓர் எழுத்தை சொல்லின் நொகுந்து இடையே சேர்த்து அதனை விரிவுபடுத்துதல். ஓகேவா? ஒரு எழுத்தை சொல்லின் இடையே சேர்த்து அதனை விரிவுபடுத்துதல் தான் எனது விரித்தல் விகாரம். மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. இதில் மனித பிறவி அப்படிங்கிறதுல மனித பிறவி அப்படின்னு சொல்லிட்டு இத் இப்போ சேர்த்துருக்காங்க இல்லையா, அதான் அது இத் என்ற எழுத்தை இடையே சேர்த்து விரிவாக்கி உள்ளதால் இது விரித்தல் விகாரம் ஆயிற்று. ஓகேவா? சிவக்குமே அப்படிங்கிறது சிவக்குமே, இக்கு இம்மே இம்மே அப்படின்னு சொல்லி சேர்க்கிறது. விளையுமே அப்படின்னு விளையுமே. ஓகேவா? அப்படின்னு பிரித்து சொல்கிற மாதிரி சேர்க்கக்கூடிய ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா விரித்தல் விகாரம். தன் துறை, தன்னந்துறை. தொகுத்தல் விகாரம். சொல்லில் நோக்கு வந்து இருக்கும் ஓர் எழுத்தை நீக்கி அச்சொல்லை ஒன்று சேர்த்து தொகுத்தல். ஓகேவா? ஃபஸ்ட்டு தொட்டனை தூரும், தொட்டனை ஊரும், ஊரும் ஊரும் நோக்கு வந்து மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதில் தொட்டு, ஓகே, தொட்டு, தொட்ட கூட்டல் அனைத்து, தொட்ட வனைத்து அப்படிங்கிறது. கற்ற கூட்டல் அனைத்து, கற்ற வனைத்து அப்படி சொல்லிட்டு கற்ற வைத்து அப்படின்னு என்றுதான் நோக்கு புணர்ச்சி இலக்கணப்படி புணர வேண்டும். அவ்வாறு புணர்ந்த நோக்கு தொட்டன தொட்டன வைத்து என்பது தொட்டனைத்து, இந்த வேக்கெட்டு இப்படி வந்திருக்கா, தொட்டன வைத்து என்றும் கற்ற வைத்து, ஓகே, வனைத்து அப்படிங்கக்கூடியது கற்ற நைத்து என்றும் இடையில் எழுத்து குறைவதால் இவை நோக்கும் தொகுத்தல் விகாரங்கள் ஆயின. ஓகேவா? செய்யுளில் இப்படிலாம் வரும். நம்ம நிறையனா வாஸ்து பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஓகேவா? தொட்ட வனைத்து அப்படிங்கிறது வந்திருக்கணும். ஆனால் தொட்ட வே அப்படிங்க கெட்டு தொட்ட வைத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. கற்ற வனைத்து வே வந்திருக்கணும். ஆனால் வே வரல இல்லையா? இப்படி வர்றதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொகுத்தல் நோக்கு வந்து விகாரம்ல வரக்கூடியது. ஓகேவா?
கண்ணீர், கண்ணீர். செயலாளர், செயலர். இதெல்லாம் தொகுத்தல் விகாரத்திற்கும் இடைக்குறைக்கும் உள்ள வேறுபாட்டை இடைக்குறை பகுதியில் கூறியுள்ளேன். ஓகேவா? சரி, தொகுத்தலுக்கும் இதில் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்க்கலாம். முதல் குறை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதற் குறை ஒரு செயலின் முதல் எழுத்து குறைந்து நுகர்ந்து வருவது. தாமரை அப்படிங்கிறதுல மேக்ஸிமம் மறை இதழ் தான் கொடுத்துருப்பாங்க. இல்லை தா அப்படிங்கக்கூடிய எழுத்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தா குறைஞ்சு வந்திருக்கும். மறை அப்படின்னாலே நம்ம தாமரை அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கொள்வோம். இதான் என்ன அப்படின்னா முதற்குறை. சரியா? இது செயலுக்கே உரியது. மறை இதழ் புரையும் அம்சம், ஓகே, அம்சம் சீரடி. இடைக்குறை அதாவது ஒரு செயலின் நோக்கு இடையில் உள்ள ஓர் எழுத்து குறைவது. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிர கண்ணீரால் காத்தோம் கருக நோக்குந்து திரு உள்ளமோ. இல்லை உள்ளமோ உள் உளமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இல்லை இல் அப்படிங்கக்கூடியது உள்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். இல்லை அப்படிங்கக்கூடியது குறைஞ்சிருக்கு இல்லையா, வராமல் வந்திருக்கு இல்லையா, அதான் இடைக்குறை. இப்படி என்ன அப்படின்னா கம்மியாகி வந்திருக்கும் செயல், அது இடைக்குறை. அதுக்கப்புறம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, ஓந்தி அவை இந்து இந்து பேருக்கு. இது தொகுத்தல் விகாரம் இடைக்குறை. இந்த தொகுத்தல் விகாரமும் இடைக்குறையும் இப்போ நமக்கு பார்க்கும் போச்சுல தொட்டனைத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் வே அப்படி பேர்ந்துச்சு அப்படின்னா இடைக்குறை மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் தொகுத்தல் விகாரத்துக்கும் இந்த இடைக்குறைக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு பார்க்கலாம். தொகுத்தல் விகாரம் என்பது இரு சொல் வந்து புணர்ச்சியில் வரக்கூடியது. ரெண்டு சொல் புணர்ச்சியில் வரக்கூடியது, தனித்தனியாக சொல்லியிருக்கும். இந்த பாருங்க, செயலாளர் அப்படிங்கிறதுக்கு செயல் கூட்டல் ஆளுமை கூட்டல் அர், செயலாளர் அப்படி சொல்லிட்டு தொகுத்தல் விகாரம்ல இருக்கும். கற்றனைத்து அப்படின்னா கற்று அனைத்து அப்படின்னு சொல்லி தனித்தனியாக அப்படி இருக்கு இல்லையா, ரெண்டு லெட்டராக வந்திருக்கும். ஆனால் இதில் இடைக்குறையில என்ன அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு அதாச்சும் சாரி இந்த ரெண்டு வேர்டாக வந்திருக்கு இல்லையா, ரெண்டு வேர்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வந்திருக்கும். இதில் தொகுத்தல் விகாரத்தில் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தா இதாயிருக்கும். ஆனால் இடைக்குறையில் ஒரே ஒரு வேர்டு தான், அந்த ஒரு வேர்டில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா இதாயிருக்கும். சரியா? இந்த அதான் இடைக்குறை. பாருங்க, உள்ளமோ அப்படின்னா இதை ஒரே ஒரு வேர்டு தான், உள்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு வேர்டு தான், அதில் தான் நமக்கு இல் போயிருக்கு, அதனால அப்படி. சரியா? அதுனா இடைக்குறை. அப்படி இல்லாமல் ரெண்டு வேர்ட் சார்ந்து வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது தொகுத்தல் விகாரம்ல வரும். ஓகே, அது ரெண்டு நம்ம அதை புரிஞ்சுக்கணும், அந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸை. பகுப்பதத்தில் அமைவது தொகுத்தல் விகாரம். தொகுத்தல் விகாரம் ரெண்டனா பிரிக்க முடியும், அதனால பகுப்பதத்தில் அமையும். ஆனால் பகாப்பதத்தில், அதாவது ஒரு வேர்டாட்டு, அதாவது பகாப்பதத்தில் அமைவது இடைக்குறை என்று கூறுவாரும் உள்ளார். சரியா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா புணர்ச்சியின் நோக்கு அடிப்படை நோக்கு விதிகள் சொல்லிட்டு இருக்கு. இனிமேல் வரக்கூடிய டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அது பிறகு பார்க்கலாம். சரியா? மேல் நோக்குது இதோட கண்டினியூஷனை நம்ம பார்க்கலாம். Thank you my dear friends.